பாலா பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விப்ட் 2010, எஃப்சி 5 வருஷம் ரினியூல் பண்ணியாச்சு. Insurance live, AC, power steering, power window வர டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கஸ்டமருக்கு கொடுத்துட்டோம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு ஃபோன் பண்ணார். காலையில் வந்து கஸ்டமர்கிட்ட பேசி அண்ணனுக்கு இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். அதேமாதிரி அண்ணன் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துறோம். ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லோக்கல் கஸ்டமர் ஒருத்தர் ரெடியாக இருந்தீங்க. நம்ம திருப்பூர் கஸ்டமர் வண்டி கொடுத்துட்டோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அண்ணனுடைய கமெண்ட் கேட்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தாலுகாவிலேருந்து வர்றோம். அண்ணனை வந்து பார்த்தோம். பார்த்துட்டு இந்த மாதிரி வண்டி ஒன்று வேணுங்கன்னு சொன்னோம். நல்லபடியாக பேசி எடுத்து கொடுத்துருக்காருங்க. ரொம்ப சந்தோஷங்க.
வண்டி திருப்தியாக இருக்காண்ணா?
திருப்தியாக இருக்குதுங்க.
அண்ணனுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு. சார், நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. பெஸ்ட் லோ 7 வண்டி அப்டேட் ஆகும். வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.